மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து மாயன் மயில சோழி பிரசன்னம் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது காலம் செய்வது போல காலம் ஒரு பாருங்கள், ஒரு கொக்கு ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவில் வாடியிருக்குமான் கொக்கு என்பதை போல காத்திருந்தீர்கள். அருமையான ஒரு சந்தர்ப்பம் ஒரு மனிதருக்கும் ஒரு காலம் சரியாக அமைந்து விட்டால் போது வெற்றி எளிதில் வசப்படும், பயமற்ற நிம்மதியான ஒரு வாழ்வு அமையும். அதைத்தான் நம்முடைய முன்னோர்களும் பெரியோர்களும் நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார்கள். நவ கிரகங்களில் பார்த்தீங்கன்னா 3 கிரகங்களுடைய பெயர்ச்சி 2025 இந்த வைகாசி மாதத்தில் நடைபெறுகின்றது. சனி பெயர்ச்சி நம்மை கடந்து போய் கொண்டே இருக்கிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகின்றார் 14ஆம் தேதி. 18ஐ பொறுத்த வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருந்து மீனம் நோக்கி சனி பகவான் நகர்ந்து விட்டார். மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது கும்பத்தை நோக்கி வருகின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, கிரகங்களும் இடத்தை விட்டு இடம் நகர்ந்து கொண்டே இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும்பொழுது மனித மனம் படாத பாடுபடுகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது இந்த வைகாசி மாதம் எவ்வாறு இருக்கும்? Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த மாயன் மயம்ல சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயுடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கும். அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. இந்த வைகாசி மாதம் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போமானால் மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் பார்க்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது மீனம் ஜென்ம ராசியில கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா 3ல ஆத்மகரன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சஞ்சரிப்பதனால தக்க சமயத்தில் பொருளாதார முன்னேற்றம், நல்ல ஆதாயங்களையும் அவர் அமைத்து தருவார். அதே நேரத்தில் பிரச்சனைகள், இதுவரை நீங்க வந்த சொன்ன பிரச்சனைகள் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்க போறோம்.
மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மீனத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4, உத்திரட்டாதி ரேவதி. கடுமையான போராட்டங்கள், எத்தனையோ போராட்டங்கள். அதே நேரத்தில் சனி பகவான் நம் இடம் நோக்கி வருகின்றார். அவருடைய பார்வை என்னை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 5, 7, 9 தான் பார்வை. இந்த என்னை பொறுத்தவரை கடுமையான போராட்டங்களை சந்தித்து வந்த 12 ராசி 27 நட்சத்திரத்தில் ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மீனம் தான். மீனத்தை பொறுத்தவரை கவலையே பட வேண்டாம். காரணம், இந்த கொஞ்சம் 14ஆம் தேதி, இந்த 14ஆம் தேதி தான் வைகாசி மாதமும் பிறக்கின்றது. அருமையான ஒரு சந்தர்ப்பங்க. அதாவது வெண்ணையை கையில் வச்சுட்டு நெய்க்கு அழைத்த கதை தான் உங்கள் கதை. நல்ல சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்பு. மீனத்தை பொறுத்த வரைக்கும் மே 11லேயே பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல குரு ஆதாயங்களை தரக்கூடிய ஆதாய குருவாகத்தான் அமைகின்றார். அதாவது அது மட்டும் கிடையாது, மீனத்தை பொறுத்த வரைக்கும் மாதுரு வித்யா குருவாக அமைகின்றார். இதுவரை ஏற்கனவே எத்தனையோ துன்பங்கள், துயரங்கள், துரோகங்களை எல்லாம் சந்தித்து விட்டீர்கள். அது ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு இனி வெற்றியை நோக்கி நடைபெறுகின்ற அருமையான சந்தர்ப்பங்க இது. என்னை பொறுத்த வரைக்கும் தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு என்று சொல்லக்கூடிய அந்த களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசியில சுக்கிரன் மாத பிற்பகுதியில 3ல சூரியன் சஞ்சரிப்பதனால அருமையான மாற்றங்கள். தொட்டது துலங்கும், பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கின்ற நிலை. குரு அழிக்க முடியாததை களத்திரகாரகன் சுக்கிரன் கொடுத்து நிறைவு செய்கின்றார். உடல்நலனில் கவனமாக இருந்தால் மட்டுமே போதும். எதிர்காலத்தை பற்றிய கவலைகளினால் மனதில் இயலாத சின்ன அச்சங்கள் வந்து மறையும். சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் உண்டு. சொந்த தொழிலும் அமைப்பார்கள். சொந்த தொழிலை நல்ல முறையில் நடத்துகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் சில சங்கடங்களை தந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் அமையும்னால் சனியினுடைய கெடுபலன்களை எல்லாம் களத்திரகாரகன் சுக்கிரன் தடுத்து விடுவார். அதே நேரத்தில் சனி பகவானுடைய சிறப்பு, தலையை மேஷத்தை தலையாக கொண்டால் பாதத்தை மீனமாக கொள்கின்றோம். பாதம் நோக்கி வருகின்ற சனி பகவானால் பதறப்பட வேண்டாம். எந்த பாதிப்பும் மீனராசிக்கு வந்து விடாது. அதே நேரத்தில் கொடுக்கிற வாங்கல கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தாலும் கூட நிம்மதி பெறும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளில் இருந்து ஒரு விடுதலை பெறக்கூடிய சந்தர்ப்பம். சிலர் எல்லாம் சில தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்திருப்பார்கள் ஏதோ ஒரு காரணத்தினால, கடனாக இருக்கலாம், ஏதோ ஒரு அதையெல்லாம் மாறி நிம்மதியான ஒரு வாழ்வு அமையும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு அடித்தளமே குடும்பம். அந்த குடும்பம் நல்லா அமைவதற்கு களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். அதே நேரத்தில் அரசு காரியங்களை ஆதாயமாகின்ற சந்தர்ப்ப சூழ்நிலையும் வழக்குகளில் வெற்றி உண்டாகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமைத்து தருவார். வியாபாரத்துல திடீர் லாபம் உண்டு. அதே நேரத்தில் குறிப்பா சொல்ல போனா இந்த செவ்வாய் புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாய் பொறுத்த வரைக்கும் மிகுந்த தைரியத்தை தருகின்ற ஒரு சூழ்நிலையில் அமைகின்றார். திட்டமிட்ட காரியங்கள் நல்ல முறையில் நடைபெறும். நீங்கள் என்னதான் திட்டம் தீட்டினாலும் அதில் ஏதோ ஒரு குறைபாடு, ஏதோ ஒரு தோல்வியைத்தான் சந்தித்து வந்தீர்கள். கவலைப்பட வேண்டாம். இனி தொட்டது துலங்கும், திட்டமிடுகின்ற காரியங்கள் வெற்றியை நோக்கி நகரும். நீண்ட நாள் பயணங்களில் வெற்றி கிடைக்கும். அதே நேரத்தில் கவனமா, நிதானமா, பொறுமையா இருங்க. அதீத ஆசையின் காரணமாக ராகு கேது தவறான பாதையை நோக்கி செல்வதோடு தவறான மனிதனுடைய பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி விடுவார். ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுதல் சிறப்பு. என்னை பொறுத்தவரை இந்த காலத்துல இந்த மாதம், இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அருமையான சந்தர்ப்பம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் சொன்னேன் அல்லவா, ஜென்ம ராசியில களத்திரகாரகன் சுக்கிரன் மாத பிற்பகுதியில 3ல சூரியன் சஞ்சரிப்பதனால தக்க சமயம் என்ன பண்ண போறோம்னு கைப்பெசைவீங்க. அடடா, இந்த திருமணம் எவ்வாறு நடக்கும், இந்த வேலை எவ்வாறு கிடைக்கும், இந்த இடம் நோக்கி எவ்வாறு நகர்வோம் என்று கலங்கும் பொழுது இந்த ரெண்டு பேரும் தோளுக்கு துணையாக இருப்பார்கள். கவலையே பட வேண்டாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தவறான மனிதர்களுக்கு தானே, உங்களை பொறுத்தவரை கைவிட்டு விட மாட்டார். மீனம் குருவினுடைய இடம் அல்லவா, அதை நோக்கிதானே வருகின்றார். கவலைப்பட வேண்டாம். நல்ல குருமார்களுடைய தொடர்பும் நீண்ட தூர ஆன்மீக பயணம் செல்வதற்கும் நல்ல மனிதர்களுடைய தொடர்பு கிடைப்பதற்கும் தடைபட்டு போன திருமணங்கள் நடைபெறுவதற்கும் பிரச்சனைக்குரிய கணவன் மனைவியினுடைய உறவு அந்யோன்யப்படுவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். தொட்டது துலங்கும், எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறும், கனவுகளில் ஒன்று நிறைவேறும். அதே நேரத்தில் நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அதாவது இறை வழிபாடு. நான் அடிக்கடி சொல்லுவேன் சோழி பிரசனத்தை, தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் என்று சொல்லுவேன். அந்த வகையில மூன்று பலமும் இழந்த நிலைதான். கண்டிப்பா சொல்றேன், மூணு பலம் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தான். கடந்த காலமா இருக்கலாம், நிகழ்காலமா இருக்கலாம், எதிர்காலமா இருக்கலாம். மூன்று பலம். தேகம் உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது மருத்துவம் சார்ந்த செலவு, உங்களுக்கு மட்டுமல்ல உங்க உறவுக்கு. தெய்வ பலம், குலதெய்வ வழிபாடு. ஏனோ ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு சூழ்நிலை, தெரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை, தயவு செய்து குலதெய்வ வழிபாடு இந்த வைகாசி மாதத்துல முயன்று பாருங்கள். குலதெய்வமே தெரியலையா, கவலைப்படாதீங்க. திருத்தணி முருகனை குலதெய்வமாக நினைத்துக் கொள்ளுங்கள். தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். இந்த மனோபலம் பெறணும்னா ரொம்ப கஷ்டங்க. அந்த மனோபலத்தை தரக்கூடிய ஒரே ஒரு ஆள் தான் நவ கிரகங்களை செவ்வாய். அந்த செவ்வாய் அற்புதமாக இருப்பதனால கவலையே பட வேண்டாம். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் துணை இருப்பதனால தொட்டது துலங்கும், வெற்றியை நோக்கி நகர்வீர்கள். அரசு துறையில் ஆதாயம் பெறுவீர்கள். அரசு துறையில சிலருக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம், புதிய வேலைக்கு முயற்சி கிடைப்பதற்கு வேலை கிடைக்கும். நீண்ட நாள் காத்திருந்தவருக்கு ஒரு நல்ல தொழில் முன்னேற்றம் ஏற்படும். திருமண தடை, சுபகாரிய தடையெல்லாம் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகம் உங்களை கைவிட்டாலும் 2 கிரகம் சூரியனும் களத்திரகாரகனும் சுக்கிரனும் செவ்வாயும் துணை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். இந்த வைகாசி மாதம் நலம் தரக்கூடிய நன்மை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதான். திருத்தணி முருகன் அவன் தான் செவ்வாய்க்குரிய தெய்வம். அந்த முருகனுடைய ஆலயம் சென்று முருகனை மனம் முருக வழிபாடு பண்ணி திருத்தணிக்கிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், சனி பகவானுடைய அருளை இந்த காலகட்டத்தில் நீங்க பெற்றே ஆக வேண்டும். அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையினாலே அவருக்கு ஒரு அபிஷேகம். அங்க பக்கத்திலே பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான், அவர் பாதம் பணிந்து வழிபாடு செய்வீர்களானால் என்னை பொறுத்தவரை இந்த 2 பேரும் உங்களுக்கு துணையா இருந்து விட்டா உங்க எதிர்காலத்தை பற்றிய பயமோ அச்சமோ இல்லாமல் நிகழ்காலத்தில் நிம்மதியாக வாழ்கிற ஒரு நல்ல மாதமாக இந்த வைகாசி மாதம் மீனராசிக்கு அமைகின்றது.